Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்காய் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கலந்து கொடுங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி அளவுக்கு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணியும் சேர்க்கலாம், ஆனால் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா தூள் எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. மிளகாத்தூள் பச்சை வாசனை போனோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு இந்த தக்காளி பேஸ்ட்லேயே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து கொடுங்க. முருங்கைக்காய் லைட்டாக கலர் மாற ஆரம்பித்தோடனே தண்ணி, இந்த கிரேவிலாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. மிக்சி ஜாரு நம்ம தக்காளி பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதையும் கழுவி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்து கிரேவி நல்லா திக்னஸ் ஆகிற வரைக்கும் நல்லா தண்ணி, நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு சுண்டி வரணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வந்ததுடனே ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முருங்கைக்காய் மசாலா ரெடி. இது வந்து தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.